எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு பயங்கர ஹாட் டாபிக் பத்தி தான் பேச போறோம். விளையாட்டு வீரர்கள், அவங்களுக்கான ஊக்கத்தொகை, அதுல இருக்கிற ஏற்றத்தாழ்வு பத்தி தான் இந்த பரபரப்பான விவாதம். ஆசிய கபடி போட்டியில தங்கம் வென்ற நம்ம தமிழ்நாட்டு பசங்க கார்த்திகா மற்றும் அபினேஷுக்கு தமிழக அரசு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. இது அவங்க உழைப்புக்கு கிடைச்ச அங்கீகாரம். ஆனா இங்க தான் ஒரு பெரிய சலசலப்பு கிளம்பியிருக்கு. இங்க விவாதம் என்னன்னா, நம்ம செஸ் சாம்பியன் குகேஷுக்கு தமிழ்நாடு அரசு ஐந்து கோடி ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்துச்சு. அதே தமிழ்நாடு வீரர்களான கார்த்திகாவுக்கும் அபினேஷுக்கும் ஏன் வெறும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய்? இதான் சோசியல் மீடியால திமுக அரசு எதிர்நோக்கி வைக்கப்படுற முக்கியமான கேள்வி. இதுல ஒரு பாரபட்சம் இருக்கிறதா நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஒரு விளையாட்டுக்கு ஒரு மாதிரி, இன்னொரு விளையாட்டுக்கு வேற மாதிரியான்னு கேக்குறாங்க. விளையாட்டுன்னு வரும்போது செஸ்ஸா இருந்தாலும் சரி, கபடியா இருந்தாலும் சரி, எல்லாமே நாட்டுக்கு பெருமைதான். ஆனா இந்த ஊக்கத்தொகையில இருக்கிற வித்தியாசம் நிறைய பேரை யோசிக்க வச்சிருக்கு. இந்த சர்ச்சை விஸ்வரூபம் எடுக்கும்போது விசிக தலைவர் தொல் திருமாவளவன் ஒரு முக்கியமான கோரிக்கையை வச்சிருக்கார். அதாவது கார்த்திகா மற்றும் அபினேஷுக்கான ஊக்கத்தொகையை இருபத்தைந்து ரூபாய் லட்சத்துல இருந்து ஒரு ரூபாய் கோடியாக உயர்த்தி வழங்கணும்னு சொல்லியிருக்கார். அவரோட நோக்கம் ரொம்பவே சிம்பிள். எல்லாரும் நாட்டுக்காக போராடி தங்கம் வாங்குறாங்க. செஸ் உலக சாம்பியன்ஷிப் ஒரு பெரிய மேடைதான், அதுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு பெருசு. ஆனா ஆசிய அளவுல கபடி ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த வீரர்களுக்கும் அதிகமான ஊக்கம் கொடுக்கறது தான் நியாயம்னு சொல்றார். இப்ப யோசிச்சு பாருங்க நண்பாஸ், கபடிங்கிறது நம்ம மண்ணோட மனம் சம்பந்தப்பட்ட ஒரு விளையாட்டு. தெருவுல விளையாடி தேசிய அளவுல இப்போ ஆசிய அளவுல தங்கம் வாங்குறதுக்கு அவங்க எவ்ளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க உழைப்பை குறைச்சு மதிப்பிடவே முடியாது. ஒரு அரசாங்கம் விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கும்போது அதுல ஒரு தெளிவான கொள்கை இருக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. உலக சாம்பியன்ஷிப்புக்கு ஒரு அளவு, ஆசிய போட்டிக்கு ஒரு அளவுன்னு ஒரு சீரான ஃபார்முலா இருந்தா யாருக்கும் குழப்பம் இருக்காது. இப்போ இந்த ஒன்று கோடி ரூபாய் கோரிக்கை நியாயமானதா? கண்டிப்பா நியாயம்தான். ஏன்னா இந்த வீரர்கள் கிராமப்புறங்கள்ல இருந்து வந்து எல்லா கஷ்டங்களையும் தாண்டி சாதிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கிற இந்த அங்கீகாரம் இன்னும் நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரு உந்து சக்தியா இருக்கும். இப்போ இந்த விவகாரம் தமிழ்நாடு அரசு கைகளில் தான் இருக்கு. ஒன்று கோடி ரூபாய் உயர்த்தி வழங்கப்படுமா, இல்லன்னா இருபத்தைந்து ரூபாய் லட்சமே போதுமான்னு அரசாங்கம் முடிவெடுக்குமான்னு தெரியல. ஆனா விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு சமமான மரியாதை கொடுக்கணுங்கிற கோரிக்கை வலுப்பெற்றிருக்கு. அதனால தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்துல ஒரு நல்ல முடிவை எடுக்கணும்னு நாம எல்லாரும் எதிர்பார்க்கலாம். நண்பாஸ், நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? குகேஷுக்கு ஐந்து கோடி ரூபாய், கார்த்திகா மற்றும் அபினேஷுக்கு ஒன்று கோடி ரூபாய் கொடுக்கணுமா? இல்லனா வேற என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலாம்? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூடான டாபிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.